அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி 2024 சனிக்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் 13ஆம் நாள், தேய்புறை, திரியோதசி திதி இரவு 3:33 மணி வரை, பிறகு சதுர்த்தசி. அனுசம் நட்சத்திரம் இரவு 10:13 மணி வரை, பிறகு கேட்டை. யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் 7:45 தொடக்கம் 8:45 வரை, பிறகு 4:45 தொடக்கம் 5:45 வரை. ராகு காலம் காலை 9 தொடக்கம் 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 தொடக்கம் 3 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சனி மகா பிரதோஷம், மாசற்ற குழந்தைகள் தினம். இன்றைய நன்னாளில் வங்கியில் சேமிப்பை அதிகரிக்க, தங்க நகை ஆபரணங்கள் வாங்க மற்றும் அணிய, புதிய பொறுப்பினை ஏற்க நன்று. இன்று நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செய்து வர கர்ம வினைகள் குறையும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.